வணக்கம். மதுரை வடக்கு சிம்மக்கல் தெரு, வடக்கு செல்லத்தம்மன் கோயில் தெரு, சோழவந்தான் வாடிப்பட்டி வகையரா பதினெண்டு கிராம வாணிய வைசிய உறவின் முறைக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பிட்டு உற்சவ வகையரா கட்டளையைச் சார்ந்த பிட்டு சொக்கநாதர் ஆலய மகா கும்பாபிஷேகம் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று காலை ஒம்பது டு பத்து முப்பது மணிக்குள் நடைபெற உள்ளது. பிட்டுக்கு மண் சுமந்த லீலை நடந்த இடமாகும். இது வரலாற்று சிறப்பு மிக்க சிறப்பு மிக்க தலமாகும். இந்த தலத்தில் தான் ஆண்டுதோறும் ஆவணி மாதம் பூராட நட்சத்திரத்தன்று சொக்கநாத பெருமான் வந்தியம்மைக்காக பிட்டுக்கு மண் சுமந்த இடமாகும். பொதுமக்களும் பெரியோர்களும் மதுரை வாழ் பக்த கொடிகளும் அனைவரும் திரளாக வந்திருந்து விழாவினை சிறப்பிக்குமாறு இந்த பிட்டு உற்சவ வகைரா கட்டளை சார்பாக அனைவரும் கேட்டுக்கொள்கிறோம்.
ॐ शिवोऽहम्, ॐ शिवोऽहं रुद्रनामं भजेऽहम्।